வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ARIOM அப்படின்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அநேகமாக குழந்தை தொடர்பான விஷயங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கிறது. ரொம்ப பேர் ஃபாலோ பண்ணுறதா சொல்லையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக இருக்கோம், கணவன் மனைவி மட்டும்தான் இருக்கோம், எங்களுக்கு உதவியே உங்கள் சேனல் தான் அப்படிங்கிறத கேட்கையிலெல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடாது, யார் குழந்தைக்கு பால் புகட்டக்கூடாது, புகட்டாமல் இருப்பது நலம், அந்த தலைப்பு தான். அதான் தலைப்பு. ஃபஸ்ட்டு சொல்கிற பாருங்க, டிபி பேஷண்ட். இப்போ வந்து ஒரு த குழந்தை பிறந்துருச்சு, அந்த தாய்க்கு வந்து டிபி அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து உங்களுடைய பாலை கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. அவ்வளோதான், சுருக்கமாக சொல்லிடுவோம். அடுத்த அடுத்து பார்த்திங்கன்னா ஹெச்ஐவி, அதை சுருக்கமாக சொல்லிடுவோம். அதுக்கு எலாபரேட்டாக சொல்லி நம்ம சட்ட சிக்கலில் மாட்டிக்க வேணாம். ஹெச்ஐவி தாயையும் தவிர்ப்பது நல்லது. அதற்கடுத்து ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அடுத்து மூணு மாதத்துல, நாலு மாதத்துல, அஞ்சு மாதத்துல, ஒரு ம ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து ஒரு கன்சீவ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனடியாக பால் குடி மறக்கடிக்கிறது தான், வேறு வழி இல்லை. அது எப்படின்னா கொடுக்கக்கூடாதுங்கிறத விட உங்களுக்கு வேறு வழி இல்லை. பாலும் கொடுத்துக்கிட்டு நீங்கள் கன்சீவாக இருக்கிறதுங்கிறது உங்கள் ஹெல்த்துக்கு ஏற்றதாக இல்லை. அதனால் வந்து கருவுற்ற த அதாவது ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கையிலேயே கருவுற்ற தாய்மார்கள், கன்சீவ் ஆனவர்கள் பால் கொடுப்பதை தவிர்ப்பது நலம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பால் கொடுத்துக்கிட்டு இருக்கையிலேயே வந்து கன்சீவ் ஆயிருச்சு சார், நான் அபாசனுக்கு மாத்திரை சாப்பிட்றேன், அபாசனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டேங்கிறவங்க அந்த இதில் இருந்து விடுபடுற வரைக்கும் பால் கொடுக்காமல் இருக்கிறது தான் சிறந்தது. இல்லாட்டி பிள்ளைக்கு பல்வேறு தொல்லைகள் பண்ணும். நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி மாத்திரை போடுறது, சித்த மருந்தாக இருந்தாலும் சரி, அலோபதியாக இருந்தாலும் சரி, ஊசியாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் பால் கொடுக்காமல் இருப்பது தான் நல்லது, குழந்தைக்கு நல்லது. அதற்கடுத்து மிக முக்கியமானது, இது வந்து பெரிய ஆராய்ச்சிக்குள்ளே இது நான் கண்டுபிடிச்சது, விஷக்கடி. இப்போ உங்களுக்கு வந்து தேள் கடிச்சிருச்சு, பூராங்கடிச்சிருச்சு, பாம்பு கடிச்சிருச்சு, பால் கொடுக்குற தாய்க்கு வந்து விஷக்கடி என்ன நேர்ந்தாலும் ஒரு மூணு நாள் நாலு நாளைக்காவது பால் கொடுக்காமல் இருப்பது தான் பிள்ளைக்கு நல்லது. இல்லாட்டி கண்டிப்பாக, அதாவது தேள் அப்படின்னா ஒரு நாள் போதும். தேள் கட்டினா அந்த ஒரு இருபத்தி நாலு நேரம் பால் கொடுக்காதீங்க, அதுக்கப்புறம் நல்லா பீச்சி விட்டுட்டு மருகா உண்டானதுக்கப்புறம் கொடுக்கலாம். தேள் பூரானுக்கு அந்த இது. பாம்பு கடிச்சிச்சின்னா ஒரு நாலஞ்சு நாளைக்காவது பால் கொடுக்காமல் இருப்பது தான் அந்த குழந்தைக்கு நல்லது. குழந்தைக்கு பாதிச்சிடும். சில குழந்தைகளுக்கு பாம்பு கடி கூட கொடுத்தீங்கன்னா மரணம் கூட நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பாம்பு கடியை பொறுத்தளவு ஒரு வாரம் தவிர்த்துருங்க. தேள் பூரான் அப்படின்னா ஒரு இருபத்தி நாலு நேரம் மட்டும் பால் கொடுங்க. திருப்பியும் ஒரு ரீகாப் சொல்கிறேன், டிபி பேஷண்ட், ஹெச்ஐவி, கருவுற்ற தாய்மார், அதாவது பால் கொடுத்துக்கிட்டு இருக்கையில் கருவுற்றவங்க, அபாசனுக்கு முயற்சி பண்ணி மாத்திரை சாப்பிட்றவங்க, ஊசி போட்டவங்க, விஷக்கடி அது எதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள் குழந்தைக்கு பால் கொடுப்பதை தவிர்த்தல் உங்களுக்கும் நலம், குழந்தைக்கு நலம். இதை முழுசாக அந்த வீடியோவை பாருங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவருக்கும் இந்த தகவலை பரிமாறுங்க. ஏன்னா பல இடங்களில் இந்த தவறு நடந்து வருகிறது. தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். வணக்கம்.